சில நூறு ஆண்டுகளுக்கு முன் ஒரு கப்பல் கடலில் பயணம் சென்று கொண்டிருந்தது. அந்த கப்பலில் ஒரு இளவயது மாணவர் இருந்தார். அவர் அமைதியாக அமர்ந்து கடலை பார்த்து சிந்தித்துக் கொண்டிருந்தார். அவர் தன் கல்வி பயணத்திற்காக ஆயிரம் தங்க நாணயங்களை வைத்திருந்தார். அந்த கப்பலில் பிறரை ஏமாற்றி வாழ்வதையே தன் தொழிலாக கொண்டிருந்த பொய்யன் ஒருவன் இருந்தான். அவன் அந்த இளம் மாணவரிடம் சென்று இயல்பாக உரையாட ஆரம்பித்தான். தன்னை மிகவும் நல்லவனாக காட்டிக்கொண்டான். அந்த மாணவரும் கடல் பயணத்தில் தனக்கு கிடைத்த ஒரு நல்ல தோழன் என்று அந்த கயவனை நம்பிவிட்டார். பேச்சோடு பேச்சாக தன்னிடம் ஆயிரம் தங்க நாணயங்கள் இருப்பதை கூறியும் விட்டார். உடனே அந்த அநியாயக்காரன் அதை தான் எப்படியாவது அபகரித்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தான். அதற்கான திட்டம் தீட்டினான். அடுத்த நாள் அவன் திடீரென தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தான். கப்பலில் இருந்தவர்கள் அவனிடம் காரணம் கேட்டார்கள். அதற்கு அவன், நான் ஆயிரம் தங்க நாணயங்கள் வைத்திருந்தேன், அந்த பையை இப்போது காணவில்லை, நான் என்ன செய்வேன் என்று கூறி மீண்டும் பரிதாபமாக அழ ஆரம்பித்தான். உடனே கப்பலில் இருந்தவர்கள், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், எப்படியும் அந்த திருடனை கண்டுபிடித்து விடலாம், உங்கள் தங்க நாணயங்கள் கிடைத்துவிடும் என்று சமாதானப்படுத்தினார்கள். இந்த செய்தி கப்பலின் கேப்டனுக்கு தெரிவிக்கப்பட்டது. உடனே கேப்டன், பயணிகளில் ஒருவருடைய பணப்பை ஆயிரம் தங்க நாணயங்களுடன் தொலைந்து விட்டது. அதனால் அனைவரின் உடைமைகளும் பரிசோதிக்கப்பட வேண்டும், அனைவரும் மேல்தளத்திற்கு வாருங்கள் என்று அறிவித்தார். இதனை கேட்ட அந்த மாணவர் திடுக்கிட்டார். தன்னிடம் ஆயிரம் தங்க நாணயங்கள் இருப்பதும் இப்போது பரிசோதிக்கப்பட்டால் தான் திருடன் என்று அனைவரும் நம்பிவிடுவர் என்பதும் புரிந்தது. தன்னிடம் தங்க நாணயங்கள் இருப்பது தன்னிடம் நண்பரை போல் பேசிக் கொண்டிருந்தவரை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அவர்தான் இப்போது தன் பணப்பையை காணவில்லை என்று கூறுகிறார். மிகவும் அறிவு கூர்மையுள்ள அந்த மாணவருக்கு அந்த பொய்யனின் திட்டம் புரிந்து விடுகிறது. கப்பலில் உள்ள அனைவரின் உடைமைகளும் பரிசோதிக்கப்படுகின்றன. யாரிடமும் அந்த காசுகளை காணோம். கப்பலில் உள்ளவர்கள் இயல்பு நிலைக்கு திரும்பி விடுகிறார்கள். ஆனால் தான் தங்க நாணயங்களை தொலைத்ததாக நடித்தானே, அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. மீண்டும் அவன் அந்த மாணவரிடம் வந்து உரையாட ஆரம்பித்தான். உங்களை பார்த்தால் பொய் சொல்பவர் போல் தோன்றவில்லையே, ஏன் என்னிடம் நீங்கள் பொய் சொன்னீர்கள்? நான் என்ன பொய் சொன்னேன்? ஆயிரம் தங்க நாணயங்கள் இருப்பதாக சொன்னீர்களே. ஆம், என்னிடம் இருந்தது, அதனால் சொன்னேன். ஆனால் இப்போது காணோமே. என்னையும் மற்றவர்களையும் ஏமாற்ற நினைத்த உங்கள் திட்டம் புரிந்தது. அதனால் அந்த நாணயங்களை கடலில் போட்டுவிட்டேன். அட கஷ்டமே, யாருக்குமே பலனில்லாமல் போய்விட்டதே.
பரவாயில்லை, பொருள் போனால் இறைவன் அருளால் மீண்டும் சம்பாதித்துக் கொள்ளலாம். ஆனால் வாழ்நாள் முழுவதும் நான் கஷ்டப்பட்டு முயன்று உழைத்த என் தன்மானம் தொலைந்து விட்டால் என்னால் அதை மீண்டும் பெற முடியாது. மக்கள் அனைவரும் என்னை திருடன் என்று நினைத்து விடுவார்கள். என் மேல் உள்ள நம்பிக்கை போய்விடும். இனி நான் எதை கூறினாலும் அதை யாரும் நம்ப மாட்டார்கள். அந்த மனிதன் தான் செய்த தவறை நினைத்து வருந்தினான். அந்த மாணவர் வேறு யாரும் அல்ல, இமாம் முஹம்மது அல் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இமாம் புகாரி அவர்கள் சிறு வயது முதலே அறிவு கூர்மையுள்ளவர். அவர் தன் ஒன்பதாவது வயதிலேயே முழு குரானையும் மனனம் செய்தார். அவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவற்ற நேசம் வைத்திருந்தார். அதனால் தன் பத்தாவது வயதில் ஹதீஸ்களை சேகரிக்க ஆரம்பித்தார். ஆறு லட்சம் ஹதீசுகளை திரட்டினார். ஆனால் அவற்றிலிருந்து ஏழாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு சஹீஹான ஹதீஸ்களை மட்டும் தொகுத்து சஹீஹுல் புகாரி என்ற ஹதீஸ் நூலாக வெளியிட்டார். ஒவ்வொரு ஹதீஸையும் எழுதும்போது குளித்து ஒழு செய்து இரண்டு ரகாத் இஸ்திகாரா நஃபில் தொழுது அல்லாஹுவின் உதவி வேண்டி துவா செய்த பின்னர்தான் எழுதுவார். பதினாறு வருட கடின உழைப்புக்கு பின் அந்த ஹதீஸ் நூலை முழுவதுமாக எழுதி முடித்தார். இன்றும் பல மில்லியன் மக்கள் அவருடைய ஹதீஸ் நூலை படித்து பயன் பெறுகின்றனர். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்களை புரிந்து அவற்றை பின்பற்ற பெரிதும் உதவியாக இருப்பது சஹீஹுல் புகாரி என்ற ஹதீஸ் நூல். அல்லாஹ் அவரின் முயற்சியையும் மனிதகுலத்திற்கு அவர் செய்த சேவையையும் பொருந்திக் கொள்ளட்டும். சிறு வயதிலேயே தங்க நாணயங்களை பெரிதாக நினைக்காமல் அல்லாஹுவுக்காக தாங்கள் செய்யும் பணி மக்களால் ஏற்று மதிக்கப்பட வேண்டும் என்று விரும்பினார்கள். இம்மையை துச்சமாகவும் மறுமையை மகத்தானதாகவும் மதித்தார்கள். அவர்களின் வழியில் வந்த நாமும் மறுமையை மட்டுமே முன்னிறுத்தி வாழ்வோம். இம்மையிலும் கண்ணியம் பெறுவோம்.